தாம்பரம் விமானப்படை பயிற்சி மையத்தில் வீரர்களின் பயிற்சி நிறைவு விழாவை ஒட்டி வீரதீர சாகச நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. அந்த காட்சியை பார்க்கலாம்.
कमल के फूल के समान आकृति बना रहे हैं। में अग्निवीर राहुल भारत माता की आन बान और शान तिरंगे को लहरा रहे हैं। कहना करगिल की माटी से, गुवाहाटी से, चौपाटी से।
लहराएंगे हर जगह ये तिरंगा, नशा है हिंदुस्तान के सम्मान का है, नशा है हिंदुस्तान के सम्मान का है। The next is alternate wave, which is also called the DNA wave.
मुझे तोड़ लेना वनमाली, उस पथ में देना तुम फेंक, मातृभूमि पर शीश चढ़ाने। Ordinary. Agniveer Rohit with a person on his back is putting core strength of his teammates to test by walking on their abdomen. And Agniveer Jaswinder and Abhishek Maurya performing a hamstring backside. 360 roundhouse kick by Agniveer Aditya and spin kick by Agniveer Akriti, Anurag Yadav, Anand Rajbhar, Adarsh and Agniveer Kanchan to showcase.
இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக இணைகிறார் செய்தியாளர் ஜெய்சங்கர். கூடுதல் விவரங்கள்.
தாம்பரம் விமானப்படை பயிற்சி மையத்தில் இன்று அக்னி வீரர் வாயு பயிற்சி நிறைவு அணிவகுப்பு நடைபெற்றது. இதில் 2023ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் மூன்றாவது குழுவாக சேர்ந்த 234 பெண்கள் உள்ளிட்ட 1983 அக்னி வீரர் வாயு வீரர்கள் இன்று 22 வாரங்களாக மெக்கானிக்கல் மற்றும் பனிமலையில் பயிற்சியில் பெற்றனர். அந்த கடுமையான ஆரம்ப கட்ட பயிற்சியில் தேர்வாகிய நிலையில் இன்று அவர்கள் மிடுக்கான உடையில் அணிவகுப்பு மரியாதை செய்தனர். இதனை Central Air Commander Air Vice Marshal Aman Kapoor நேரில் பார்வையிட்டு அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டார். இந்த ஒட்டுமொத்த சிறந்த அக்னி வீரர் வாயுவாக பயிற்சி காலத்தில் செயல்பட்ட ஹரிஷ்குமார் தேர்வு செய்யப்பட்டு அவருக்கான சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் பயிற்சி நிறைவு செய்த அக்னி வாயு வீரர்கள் இந்தியாவில் பல்வேறு பகுதிகளில் அடுத்த கட்ட பயிற்சியில் சேர உள்ளனர். இந்த அக்னி வீரர் வாயு வீரர்களின் பயிற்சி நிறைவு அணிவகுப்பை முன்னிட்டு அவர்கள் குடும்பத்தினர் மற்றும் உயர் இராணுவ அதிகாரிகள், விமானப்படை அதிகாரிகள் கண்டுகளிக்கும் விதமாக இன்று பல்வேறு வீர தீர சாகச நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. குறிப்பாக இந்த இராணுவ அந்த விமானப்படை ஒரு சீருடையில் துப்பாக்கிகளை சுழற்றியும் தூக்கி பிடித்து வீசுவது, யோகா மற்றும் நெருப்பு வளையத்தில் புகுந்து தாவி வெளியேறுவது, கண்களை கட்டிக்கொண்டு துப்பாக்கிகளை கழட்டி மாற்றுதல் மற்றும் தேசிய கொடி போல் அணிவகுத்து காட்சி தருதல் மற்றும் நெருப்பு ஓடுகளை உடைப்பது என்று பல்வேறு வீரதீர சாகச நிகழ்ச்சிகளை செய்து காட்டியது. அங்குள்ள பார்வையாளர் அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.